சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
வணக்கம், நான் உங்கள் Rajini Arumugam. காலில் சலங்கை கட்டாமலே சும்மா வெறித்தனமா இருப்பாங்க நம்ம தலைவரோட ரசிகர்கள். இப்ப சலங்கை வேற கட்டியாச்சு, சும்மா வெறித்தனமா இருக்க போகுது. அது மாதிரி வேட்டையன் படத்தின் தமிழ்நாடு ரைட்ஸை விற்கிறது வாங்குறதுக்கு பல நிறுவனம் வந்து போட்டி போட்டு கொண்டு இருக்கிற எப்படியாச்சும் வாங்கிடணும்னு நினைச்சாங்க. அதன்படியே வந்து லைக்காவும் வந்து யாருக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணும்போது அதுல முதல் இடத்துல இருந்தது ஃபைவ் ஸ்டார் செந்தில் தான் வாங்க போறான்னு நினைக்கும் போது திடீரென ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் வந்து களத்துல இறங்கி வேட்டையனை வந்து தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ரிலீஸை வாங்கியிருக்கிறாங்க. லைக்கா வெளியிட்ட எக்ஸ்டர்னல் பதிவில் வந்து excited to reunite with Red Giant Movies for Vettaiyan distribution in Tamil Nadu, hunting in theatres soon அப்படின்னு அபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ வேட்டையன் வந்து சோலோவா தமிழகத்தில் உள்ள அத்தனை தியேட்டர்லையும் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ வேற எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. மற்றபடி வந்து வசூலில் வந்து மாபெரும் சாதனை படைக்கும் என இப்போவே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேட்டையன் வந்து வேட்டையாட தயாராகிட்டாரு. இதனிடையே வந்து தலைவரோட ரசிகர்கள் வந்து வேட்டையனோட போஸ்டர் அடிச்சு, அதுவும் எழுபத்தஞ்சு அடி நீளம் போஸ்டர் மதுரையில வந்து அடிச்சு வெறித்தனமா வந்து கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க மதுரையில. இது சும்மா சாம்பிள் தான். இன்னி போக போக வந்து தலைவரோட ரசிகர்கள் வந்து அப்படியே வெறித்தனத்தை காமிச்சிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.